இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாராளுமன்றத்தில், இந்திய நாட்டின் பாராளுமன்ற மாநிலங்களவையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது பெரும் கூச்சலையும் குழப்பத்தையும் உருவாக்கிய காங்கிரஸ் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இதுவரை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்திற்கே போகவில்லை, பாராளுமன்றத்தில் அவருடைய கடமையை அவர் சரிவர செய்யவில்லை என்றெல்லாம் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த திமுகவும் அவருடைய எடுபிடிகளும் ஏவலாட்களும் அன்புமணி பாராளுமன்றத்திற்கு சென்ற அந்த நிகழ்ச்சியை கூட திரித்து பொய்யான தகவல்களை கூறுகின்ற நிர்மூடர்கள் கூடாரமாக திமுக மாறிவிட்டது. திமுக மட்டுமல்ல, திமுகவின் கூட்டணி கட்சிகளான காங்கிரசும் விடுதலை சிறுத்தை கட்சியும் அப்படிப்பட்ட ஒரு தோற்ற பொலிவை இன்றைக்கு உருவாக்கி கொண்டு நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். கவி பேரரசு வைரமுத்து குறிப்பிட்டதை போல தன் கட்சிக்காரன் செய்த கொலையை கூட அது ஒரு சைவ நடவடிக்கை என்று பிரகடனப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக காங்கிரஸ் கட்சியிலே குவிந்து கிடக்கிறார்கள் என்பதற்கு நேற்று நாடாளுமன்றத்திலே நடந்த சம்பவங்கள் மிக பெரும் உதாரணமாக திகழ்கிறது. நேற்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்தில் மாநிலங்களவையில் பேசுகின்ற பொழுது கச்சத்தீவை இந்திரா காந்தி இலங்கைக்கு தாரை வார்த்தார். கச்சத்தீவை இந்திரா காந்தி இலங்கைக்கு தாரை வார்த்த பொழுது அந்த துரோக செயலுக்கு துணை போனார் அன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி என்ற வரலாறுகள்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு பாராளுமன்றத்திலே வந்த பொழுது கருணாநிதியும் இந்திரா காந்தியும் தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகத்தை பாராளுமன்றத்திலே அன்புமணி பட்டியலிட்ட பொழுது அந்த துரோகத்திற்கு துணை போன திமுகவும் துரோகத்தை செய்த காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்புமணிக்கு எதிராக கூச்சல் குழப்பத்தை உருவாக்கினார்கள். ஆளுக்கு ஒரு பக்கம் கூச்சல் போட்டு பார்த்தார்கள். இந்த சிறுநரிகள் கூட்டத்திற்கு அடங்கி போவதற்கு அன்புமணி ராமதாஸ் என்ன சாதாரண ஒரு தமிழ் சமூகத்திலிருந்து வந்தவரா? இந்த சிறுநரிகள் கூட்டத்தை கண்டு அஞ்சாமல் பாராளுமன்றத்திலே வேட்டையாடுகின்ற சிங்கமாக சிலிர்த்தெழுந்தார் பாராளுமன்றத்திலே அன்புமணி அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே திமுகவிற்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்கள், திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியிலே இருக்கிறது, இவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அவர்கள் கூட்டணியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி எழுப்புகின்ற துணிவு இருக்கிறதா என்று கேட்டார்கள். அந்த துணிவு எங்களுக்கு இருக்கிறது என்று நேற்று பாராளுமன்றத்திலே இந்தியாவெங்கும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அன்புமணி அவர்கள் பாராளுமன்ற மாநிலங்களவையில் முழங்கிய பொழுது தமிழ்நாட்டிலே தீர்மானம் நிறைவேற்றினார்களே, தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டார்களே, மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று, அந்த கட்சியை சார்ந்த திமுகவினரும் காங்கிரஸ் கட்சியினரும் ஏன் இப்பொழுது பாராளுமன்றத்திலே வாய் மூடி மௌனமாக இருந்தார்கள்? அன்புமணி குரல் எழுப்புகின்ற பொழுது, அன்புமணி உரிமை குரல் எழுப்புகின்ற பொழுது அவருக்கு ஆதரவாக அவர்கள் எழுந்து நின்றிருக்க வேண்டாமா? அதை கூட செய்ய தவறினார்கள். இவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் போடுவதெல்லாம் வெறும் கண் துடைப்பு நாடகம் என்பதையும் நேற்று பாராளுமன்றத்திலே திமுக காங்கிரசின் முகத்திரையை கிழித்து இருந்தார் அன்புமணி அவர்கள். இலங்கை ராணுவத்தால் தமிழக மீனவர்கள் எப்படி தாக்கப்படுகிறார்கள், ஒரு ஆண்டில் எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டார்கள், எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டார்கள், மீனவர்களின் எத்தனை படகுகளை இலங்கை ராணுவம் கைப்பற்றியது, பறிமுதல் செய்தது என்பதை பற்றியும் புள்ளி விவரங்களோடு கடந்த சில ஆண்டுகளாகவே ஆயிரத்திற்கு மேற்பட்ட மீனவர்களை இலங்கை ராணுவம் கைது செய்திருக்கிறது. அடாவடித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது இலங்கை ராணுவம். அதை ஏன் மத்திய அரசு தடுக்கவில்லை என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது திமுக காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஏன் அவர்கள் அவருடைய குரலுக்கு ஆதரவாக பேசவில்லை? தமிழ்நாட்டின் உரிமையை காப்பதற்கு நாங்கள் தான் இருக்கிறோம், தமிழ்நாட்டை நாங்கள் தான் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று வெறும் வாய்ச்சவடால் அடிக்கின்ற திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்புமணி பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புகின்ற பொழுது ஏன் அமைதி காத்தார்கள்? ஏன் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருந்தார்கள்? அப்பொழுது அன்புமணிக்கு ஆதரவாக எந்த குரலையும் எழுப்பவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே திமுகவை சேர்ந்த நிர்மூடர்கள் மிகப்பெரிய உருட்டு ஒன்றை சமூக வலைதளங்களிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போடத்தான் அன்புமணி அவர்கள் பாராளுமன்றத்திற்கே சென்றார் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதுவரை என்ன சொன்னார்கள்? அன்புமணி பாராளுமன்றத்திற்கே செல்லவில்லை என்று சொன்னார்கள். அன்புமணி அவர்கள் எத்தனை முறை பாராளுமன்றத்திற்கு போயிருக்கிறார், என்னென்ன பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் ஏற்கனவே விலாவரியாக நாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அதே திமுகவை சேர்ந்த நிர்மூடர்கள், அந்த முட்டாள்களின் கூட்டம் இன்றைக்கு இணையதளங்களில், சமூக வலைதளங்களில் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? அன்புமணி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற மசோதாவிற்கு ஆதரவு கொடுப்பதற்காக பாராளுமன்றத்திற்கு போனார் என்று ஒரு தவறான தகவலை, ஒரு அயோக்கியத்தனமான தகவலை, ஒரு மொல்லமாரித்தனமான தகவலை இன்றைக்கு இணையதளங்களிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது பாராளுமன்றத்தின் மக்களவையில்.
அன்புமணி உறுப்பினராக இருப்பது பாராளுமன்றத்தின் மாநிலங்களவையில். மாநிலங்களவையில் இன்னும் அந்த மசோதா தாக்கல் செய்யப்படவே இல்லை. மசோதா தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பே அன்புமணி மாநிலங்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற மசோதாவிற்கு ஆதரவு கொடுப்பதற்காக சென்றாரா? ஏற்கனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்பதை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு திமுகவில் இருக்கின்ற முட்டாள்கள் கூட்டம் பாராளுமன்றத்தின் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் வித்தியாசம் தெரியாத நிர்மூடர்களாக, பதர்களாக, பச்சை பாம்புக்கும் பச்சை கொடிக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள்கள் கூட்டமாக இருக்கிறார்கள் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பவர்கள் மக்களவை உறுப்பினர்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பவர்கள் தான் மாநிலங்களவை உறுப்பினர்கள். இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாத, அல்லது அந்த வித்தியாசம் தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற, அல்லது தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற, அல்லது தமிழக மக்களை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சியும் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் வித்தியாசம் தெரியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தின் நலன் சார்ந்து பாராளுமன்றத்திலே உரிமை குரல் எழுப்புவதை கூட கொச்சைப்படுத்துகின்ற இடத்திலே இருக்கின்ற அயோக்கியர்களின் கூடாரமாக இன்றைக்கு அவதரித்து விட்டார்கள் என்பதற்கு இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே திமுகவும் அவர்கள் கூட்டணி கட்சியினரும் அன்புமணிக்கு எதிராக கட்டமைத்து விட்டிருக்கின்ற இந்த பொய் பிரச்சாரமே சாட்சியமாகிறது. முதலில் திமுகவை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், திமுக கூட்டணியில் இருப்பவர்களுக்கு மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி மாநிலங்களவையில் நீண்ட காலம் உறுப்பினராக இருந்த அந்த கட்சியின் கூட்டணியிலே இருக்கின்ற வைகோவும் திமுகவின் நீண்ட கால உறுப்பினராக இருக்கின்ற திருச்சி சிவாவும் முதலில் உங்கள் கட்சியினருக்கு அந்த பாடத்தை தெளிவாக சொல்லிக் கொடுங்கள். திமுகவில் இருப்பவர்களுக்கு, காங்கிரஸில் இருப்பவர்களுக்கு, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருப்பவர்களுக்கு மாநிலங்களவைக்கும் மக்களவைக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி முதலில் விளக்குங்கள். இல்லையே இந்த திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகளில் கூடாரம் முட்டாள்களின் கூடாரமாக மாறிவிடும் என்பதற்கு இதை விட வேறொரு சாட்சி இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.